நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையானாலும் சரி, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையானாலும் சரி, ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணமே நமக்குள்ள இருக்கிற மேட்டுமை, நமக்கு இருக்கிற மேட்டுமை, நமக்குள்ள இருக்கிற தப்பான எண்ணங்கள். பார்வை பார்த்த உடனே என்ன பண்ணுவோம், டக்கு என்ன பண்ணுவோம், ஒரு தப்பான எண்ணம் பாருங்க. அப்போ நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையானும் சரி, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையாலும் சரி, அது ஏற்படுகிற பிரச்சனைக்கு முக்கியமான காரணமே நமக்குள்ள இருக்கிற வேற்றுமை, நமக்குள்ள இருக்கிற தவறான எண்ணங்கள், நமக்குள்ள இருக்கிற இந்த பொறாமையும் வாக்குவாதம். இது என்ன பண்ணுதுன்னா நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில கனிகை வெளிப்படாதபடி ஸ்டாப் பண்ணிடுது. ரெண்டாவது, நடைமுறை வாழ்க்கை அவருடைய பிளெஸ்ஸிங்கை ஸ்டாப் பண்ணிடுது. இதெல்லாமே பாருங்க, எல்லாமே அந்த மனம் தான் பாருங்க, எல்லாம் அங்கதான் இருக்குது. எட்பெட்டா பேசுறது, எனக்கு எல்லாம் தெரியும், நீ எனக்கு அட்வைஸ் பண்ணாத, எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் மனம் தான் பாருங்க, எல்லாமே அங்கதான் பாருங்க. நீ நேற்று ரட்சிக்கப்பட்டவன், நல்லா காலகாலமா ரட்சிக்கப்பட்டவன், எனக்கு தெரியாத அவனுக்கு தெரிய போகுது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மேட்டிமையான சிந்தை பாருங்க, எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த மனது ஏற்படுற காரியம். அப்ப என்ன என்றால், அது ஆத்மா வாழாத போது, பிரியமானவனே உன் ஆத்மா வாழ்கிறது போல, அப்ப அந்த ஆத்மா என்ன பண்ணுது, வாழாமே போகிறது. ஆகையாதான் வந்து எல்லாவற்றிலும் அவர்கள் சுகித்திருப்பது கிடையாது, எதுவுமே வளர்ச்சி கிடையாது, எதுவுமே கனிகள் வெளிப்படுவது கிடையாது.